2024 நம்ம திரையுலகத்துக்கு வசூலை குவித்த படங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, 2024 சுமார் 200 படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க நம்ம திரையுலகம். அதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா சுமார் 25 படங்கள் பேன் இண்டியா அளவில் ரிலீஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய சாதனையும் கொடுத்துருக்காங்க நம்ம திரையுலகங்கள். அவங்க தமிழில் மட்டும் இல்லாமல் ஹிந்தி, மலையாளம், கன்னடம், தெலுங்குன்னு எல்லா மொழியிலையுமே ரிலீஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய வசூலையுமே தட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த வகையில் முதல்ல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தளபதி அவங்களுடைய கோட் படம். இந்த படம் உலக அளவில் சுமார் 460 கோடிக்கு மேலா வசூலை அள்ளியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா நம்மளுடைய வீர மரணம் அடைந்த ராணுவ வீரர் மேஜர் முகுந்த் வரதராஜன் அவங்களுடைய வாழ்க்கையை மையமா வச்சு உருவான படம் தான் அமரன். மிகப்பெரிய இடத்தை பிடிச்சிருக்குன்னு கூடி சொல்லலாங்க. இந்த படத்துடைய வசூல் 310 கோடிக்கு மேல இருக்கும்னு இந்த படத்துடைய திரைக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. அடுத்ததா நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்களுடைய வேட்டையன் படம் 260 கோடி வசூலை எட்டுச்சுன்னும், நடிகர் தனுஷ் அவங்க இயக்கி நடித்த ராயன் படம் 160 கோடி வரைக்கும் வசூலை தட்டிட்டாங்கன்னும், சங்கர் அவங்களுடைய இயக்கத்துல கமலஹாசன் அவங்களுடைய இந்தியன் 2 படம் பல விமர்சனங்களை பெற்றிருந்தாலும் இவங்களுடைய வசூலும் யாருக்கும் குறைவில்லைன்னு 150 கோடிக்கு மேல ஈட்டிட்டாங்க. 3D தொழில்நுட்பத்துடன் வெளியான சூர்யா அவங்களுடைய கங்குவா பல விமர்சனங்களை அவங்க பெற்றிருந்தாலும் இவங்களுடைய வசூல் 128 கோடியாமாங்க. அடுத்ததா நம்மளுடைய சுந்தர் சி அவங்களுடைய அரண்மனை 4 110 கோடியினும், 2024 வெளியான படங்கள்ல 100 கோடி வசூலை பிடிச்ச முதல் படம்ன்ற பெயரை பெற்று மாறுபட்ட கதாபாத்திரத்துல நடிச்ச நம்மளுடைய விஜய் சேதுபதி அவங்களுடைய மகாராஜா படம் 110 கோடி வரைக்கும் வசூலாயிருச்சுங்க. ஸோ 2024 நம்மளுடைய திரையுலகங்களுக்கு ஒரு சில சோகமான அனுபவங்களை தந்தாலும் ஒரு வகையில இவங்களுடைய வெற்றி அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்குன்னு கூடி சொல்லலாம்.